அனைவருக்கும் வணக்கம். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து பாகிஸ்தானானது தொடர்ந்து கட்டுக்கதைகளையே பரப்பி வந்தது. அதாவது ஆபரேஷன் சிந்தூர் அப்பொழுது விமான தாக்குதல் நடந்ததாகவும் அதில் பாகிஸ்தான் இந்தியாவின் ஐந்து விமானங்களை சுட்டி வீழ்த்தியதாக தொடர்ந்து அவை தவறான செய்தியை எவ்வித ஆதாரமின்றி பரப்பி வந்தனர். அப்படி சுட்டி வீழ்த்தியதற்கான ஒரு புகைப்படத்தையோ இல்லை சேதமடைந்த விமானத்தின் பாகங்களையோ இதுவரை வெளியிடப்படவில்லை. இதை தவிர இது மிகவும் உச்சக்கட்டமாக துபாயில் நடந்த கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தானின் அணி வீரர் விளையாடுகின்ற பொழுது எல்லைக்கோட்டு அருகே இந்திய விமானம் கீழே விழுவது போல சைகை காட்டினார். அதை தவிர பாகிஸ்தானின் கிரிக்கெட் வீரர் ஒருவர் கிரிக்கெட் மட்டையை வைத்துக்கொண்டு சுடுவது போல் சைகை காட்டினார். அதாவது இந்தியாவின் விமானத்தை சுட்டி வீழ்த்தியதாக அங்கு ஒரு சைகை செய்தவர் சந்தோஷப்பட்டனர். தொடர்ந்து பாகிஸ்தான் உண்மைக்கு தவறான செய்திகளையும் பொய்யான தகவலையும் எந்தவித ஆதாரமுமின்றி தொடர்ந்து பேசி வருகிறது. இது குறித்து ஒரு முடிவு கட்டப்பட வேண்டும் என்ற வகையில் இந்தியாவின் விமானப்படை தளபதி air chief marshal A P Singh அவர்கள் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று அக்டோபர் மூணாம் தேதி ஒரு விரிவான தகவலை செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தது மிகப்பெரிய the biggest ever revelations என்று கருதப்படுகிறது. எனில் இராணுவ அதிகாரி ஒருவர் மிக தெளிவாக ஆபரேஷன் சிந்தூரில் என்ன நடந்தது என்பதை தெளிவாக்கியுள்ளார். அதாவது இந்தியாவின் நோக்கம் என்ன என்பதை அவர் முதலில் தெளிவாக்கினார். ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்தியாவின் பஹல்காம் பகுதியில் பாகிஸ்தானிலிருந்து ஊடுருவிய பயங்கரவாதிகள் இருபத்தாறு பேரை ஈவிரக்கமின்றி குட்டி சுட்டுக் கொன்றனர். இதற்கு மட்டுமே பதிலடி தர வேண்டும், பாகிஸ்தானிலுள்ள பயங்கரவாத முகாம்களை தாக்கல் நடத்த வேண்டும் என்பதை தவிர இந்தியாவிற்கு வேறு எந்த நோக்கமில்லை. அந்த அடிப்படையில் தான் ஆபரேஷன் சிந்தூரானது மே மாதம் ஏழாம் தேதி சுமார் அதிகாலையில் மூன்று மணி சுமாரில் பாகிஸ்தானிலுள்ள பயங்கரவாதிகள் முகாம் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பயங்கரவாதி முகாம் மீது தாக்குதல் நடத்தியது. குறிப்பாக லஷ்கர் இ தொய்பா என்ற பயங்கரவாத அமைப்பின் தலைமையிடமான முடிக்கிரி என்ற இடத்திலுள்ள தலைமையகம் மீது மிக பெரும் தாக்குதல் இந்தியா நடத்தி அவை முற்றிலுமாக அழித்துவிட்டது. அதேபோல் ஜெய்ஷ் இ முகமது என்ற பயங்கரவாத அமைப்பின் தலைமையிடம் இருக்கின்ற பகவல்பூரிலும் இந்திய இராணுவத்தின் மூலமாக இந்திய எல்லைக்குள்ளிருந்து ஏவிய ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தி அவற்றையும் அழித்துவிட்டது. அதான் இந்தியாவின் நோக்கம் என்பது என்னவென்றால் பயங்கரவாதியை படுகொலைக்கு பதிலடி தாக்கல் தர வேண்டிய நோக்கில்தான் ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டு அந்த இலக்கை எட்டியது. ஆனால் பாகிஸ்தான் இதை ஒரு போர்க்களமாக மாற்ற வேண்டும் என்பதற்காக மறுநாளே வான்வெளி தாக்குதலை தொடங்கியது. பாகிஸ்தான் இருந்து ட்ரோன்கள் மூலம் தொடர் தாக்குதல் நடத்தியதால் இந்தியா வேறு வழியில்லாமல் இராணுவ ரீதியாக பாகிஸ்தானுக்கு பதிலடி தர வேண்டிய நிலைமை ஏற்பட்டது என்று விமானப்படை தளபதி ஏ பி சிங் விளக்கியுள்ளார். அதாவது பாகிஸ்தானை வேண்டுமென்றே இந்தியாவுடன் வந்து வம்புக்கு மாட்டிக்கொண்டது. எனவேதான் பாகிஸ்தானுக்கும் பதிலடி தாக்குதல் தர வேண்டும் இந்தியா தாக்குதல் நடத்தியதில் பாகிஸ்தானில் உள்ள விமான தளங்கள் சேதமடைந்தன. அதை தவிர பாகிஸ்தானின் போர் விமானங்களான கிட்டத்தட்ட பத்து விமானங்கள் சுட்டி வீழ்த்தப்பட்டன. இவை அனைத்தும் இந்தியாவின் எல்லையிலிருந்து பாகிஸ்தான் விமானங்கள் விண்வெளியில் பறக்கின்ற பொழுது ஏவுகணை மூலம் எஸ் நானூறு மூலம் முந்நூறு கிலோமீட்டர் தொலைவிலேயே சுட்டி வீழ்த்தப்பட்டது என்று அவர் தெரிவித்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் பாகிஸ்தானில் உள்ள விமான தளங்கள் மீதும் இந்தியாவானது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியது. குறிப்பாக என்னென்ன இழப்புகள் ஏற்பட்டன என்பதை அவர் தெளிவாக கூறியுள்ளார். அதாவது பனிரெண்டு விமான தளங்கள், நான்கு ராடார் தளங்கள், இரண்டு கண்ட்ரோல் மையம் மற்றும் ரன்வே ஆகிய இடங்களில் தாக்கல் நடத்தப்பட்டுள்ளது. அதை தவிர ரஹீம் யார் கான் என்ற ரன்வே, சர்கோடா விமான தளத்தில் உள்ள இடங்கள் தாக்கல் நடத்தப்பட்டன. சுக் சுக்கூரில் உள்ள ட்ரோன்கள் ஏவு ஏவுதளமானது தாக்கல் தாக்குதல் செய்யப்பட்டது. போலாரியில் உள்ள airborne early warning and control விமானமானது அங்கு நிறுத்தப்பட்டிருந்தது மீதும் தாக்குதல் நடந்ததில் சேதமடைந்துள்ளது என்று தெளிவாக கூறியுள்ளார். அதை தவிர ஜாகோபாட் என்ற விமான தளத்தில் எஃப் பதினாறு விமானங்கள் நிறுத்தி வைக்கப்பட்ட இடத்தில் தாக்குதல் நடத்தியதில் அங்கிருந்த நான்கு அல்லது ஐந்து F-16 விமானங்கள் சேதமடைந்து அழிந்துவிட்டன என்பதை தெளிவாக்கியுள்ளார். அதை தவிர பாகிஸ்தானானது ஜே எஃப் பதினேழு என்ற சீனாவின் ஏவுகணையை பயன்படுத்தியது. அதை நாம் சுட்டி வீழ்த்தியுள்ளோம். அதற்கான ஆதாரங்களும் நம்மால் காட்டப்பட்டுள்ளன. இப்படி பாகிஸ்தானில் சொந்தமான பத்து விமானங்களும் எஃப் பதினாறு அது நிறுத்தப்பட்ட இடத்திலுள்ள நாலைந்து விமானங்கள் சேதமடைந்தன. இவர் சீனாவின் ஜே எஃப் பதினேழு ஏவுகணைகள் அழிக்கப்பட்டுள்ளன என்பதை தெளிவாக அவர் வரிசைக்கிரமமாக சொல்கிறார். இவை அனைத்தையும் தாக்கியதில் முக்கிய பங்கு வகித்தது இந்தியாவின் வான்வெளி பாதுகாப்பான எஸ் நானூறு. இவை ரஷ்யாவிலிருந்து வாங்கப்பட்டது. இந்த எஸ் நானூறு என்பது சுமார் முந்நூறு கிலோமீட்டர் தொலைவில் இலக்கை துல்லியமாக தாக்கும். தரையிலிருந்து வான்வெளி தாக்கல் நடத்துவதில் வான்வெளியில் வருகின்ற ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் போர் விமானங்கள் அனைத்தையும் தாக்கி அழிக்கும். இந்த வகையில் அன்று வான்வெளி முழுவதுமே இந்தியாவின் கட்டுப்பாட்டிலே இருந்தது. பாகிஸ்தானில் இந்தியா மீது தாக்குதல் நடத்த முடியவில்லை. இந்தியாவின் விமானங்களையும் சுட்டு வீழ்த்த முடியவில்லை. இந்தியாவின் விமான தளங்களையும் அவை தாக்குதல் நடத்தவில்லை. அப்படி இருந்தால் பாகிஸ்தான் இந்த ஆதாரத்தோடு புகைப்படங்களாக இன்று வரை வெளியிடப்படவில்லை. பாகிஸ்தான் என்பது மிக அழகான ஃபேன்சிபுல் கட்டுக்கதையை சொல்லி வந்து சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி வேணால் அவர்கள் சந்தோஷப்பட்டு கொள்ளட்டும் என்று ஏர் சீஃப் மார்ஷல் அவர்கள் மிக தெளிவாக தெரிவித்துள்ளார்கள். இப்படி தொடர்ந்து மே மாதம் ஏழாம் தேதி முதல் தாக்குதல் நடத்தியதில் மே பத்தாம் தேதி, அதாவது நான்காம் தேதி என்று பாகிஸ்தான் மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளானது. காரணம் என்னவென்றால் பாகிஸ்தானின் விமானங்கள் பத்துக்கு மேற்பட்டவை அழிக்கப்பட்டு விட்டன. அதேபோல் எஃப் சிக்ஸ் எஃப் பதினாறு நிறுத்தி வைக்கப்பட்ட இந்த இடங்களில் தாக்கப்பட்டு அங்கிருந்த நான்கு எஃப் பதினாறு விமானங்கள் சேதமடைந்து அழிந்துள்ளன. சீனாவின் ஏவுகணை ஜே எஃப் செவன்டீன் அழிக்கப்பட்டு விட்டது. எனவே இந்த வான்வெளி நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லை என்பதை பாகிஸ்தான் புரிந்து கொண்டது. அதை தவிர கண்காணிக்கின்ற நான்கு ராடார் மையங்கள் முற்றிலுமாக அழிந்துவிட்டன. இந்த நிலையில் பாகிஸ்தான் இராணுவ ரீதியாக மிகப்பெரிய நெருக்கடிக்கு இந்தியாவால் தள்ளப்பட்டது. வேறு வழி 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 இல்லாமல் பாகிஸ்தானின் Director General of Military Operation மூலம் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது. இப்பொழுது இந்தியா என்ன முடிவு செய்தது என்றால், நம்முடைய முதல் நோக்கம் என்பது பயங்கரவாதிகள் முகாம்களை அழிக்க வேண்டும், அந்த பதிலடி தர வேண்டும் என்பதை இந்தியா நிறைவேற்றிவிட்டது. இரண்டாவது, பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியதால் அதற்கும் தக்க பதிலடி தந்து உங்கள் விமான தளங்கள் விமானங்கள் அழிக்கப்பட்டு விட்டன. இப்போ இந்தியாவை பொறுத்தவரை இரண்டு நோக்கங்களும் நிறைவேற்றப்பட்டதால் நிறைவேறிவிட்டதால் நாம் இந்த போரை உடனே நிறுத்துவதாக ஒப்புக்கொண்டோம். அப்படி மீண்டும் வந்தால் தக்க பதிலடி தரப்படும் என்று நாம் எச்சரிக்கையும் கொடுத்துள்ளோம். இதன் மூலமாக ஆபரேஷன் சிந்தூர் என்ற இந்தியாவின் விமான தாக்குதலின் ஒரு ஃபயர் பவர் அப்படிம்பா, அப்படிப்பட்ட ஒரு சக்தியை உலகம் உலகத்திற்கு இந்தியா காட்டியுள்ளது. ஏதோ உலக நாடுகள் பாடம் கற்க வேண்டும் என்றால் இந்தியாவின் வான்வெளி சக்தியை பார்த்து பாடம் கற்றுக்கொள்ளட்டும். இனிமேலாவது பாகிஸ்தான் தவறான தகவலை பரப்பக்கூடாது. அப்படி அவர்கள் அழகான கட்டுக்கதைகளை பரப்பினால் அதற்கான ஆதாரங்களை திரட்டும் என்று இந்தியாவின் air chief marshal A P Singh கூறியுள்ளார். அதாவது இந்தியா சரியான பதில் விளக்கத்தை பாகிஸ்தானுக்கு அளித்துள்ளது.